ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா DaVinci Resolve சாஃப்ட்வேரோட நியூ அப்டேட் தான். சோ இந்த நியூ அப்டேட்ல பாத்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் இருக்கு. மெயினா வந்து நிறைய AI features வந்து இதுல ஆட் ஆயிருக்கு. சோ அது என்ன மெயினான AI ஃபீச்சர்ஸ்லாம் மாறி இருக்கு அப்படின்றதெல்லாம் இப்போ பார்ப்போம். சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மேஜிக் மாஸ்க். சோ இந்த மேஜிக் மாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா DaVinci Resolveல ஃபர்ஸ்ட்ல இருந்தே இருக்கு. பட் இப்போ பாத்தீங்கன்னா இதுல கொஞ்சம் மைல்டா சில சேஞ்சஸ் பண்ணிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு ஃபர்ஸ்ட் கிளிக் பண்ணி டிராக் பண்ணி நம்ம ரோட்டோஸ்கோப்பிங் பண்ற மாதிரி இருக்கும். பட் இப்போ பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபியூ கிளிக்ஸ் பண்ணாலே போதும், நம்மளால ஈஸியா நம்மளோட வீடியோவை கட் அவுட் பண்ண முடியும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருந்த ஃபீச்சரை விட இது better ஆ இருக்கு. செகண்ட் ஃபீச்சரா வந்து பாத்தீங்கன்னா AI voice training வந்து ஆட் ஆயிருக்கு. சோ இந்த ஃபீச்சரை பொறுத்த வரைக்கும் நம்மளால எந்த வாய்ஸை வேணாலும் கேப்சர் பண்ணி அந்த வாய்ஸை நமக்கு ஏத்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு பிடிச்ச
மூவி ஸ்டார்ஸோட வாய்ஸா இருந்தாலும் சரி, இல்ல உங்களோட வாய்ஸே நீங்க கேப்சர் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி,
அதை வந்து நீங்க ஈஸியா வந்து AI voice training மூலியமா அந்த வாய்ஸை ட்ரைனிங் பண்ணிட்டு இப்போ உங்களோட வீடியோஸ்க்கு ஏத்த மாதிரி AI voice convert மூலியமா அந்த வாய்ஸை வந்து நீங்க ஈஸியா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபீச்சர். சம்டைம்ஸ் நீங்க யாருக்காவது எடிட் பண்ணி கொடுக்குறீங்க வீடியோஸ் அப்படின்னா அவங்க சில வாய்ஸ் ஓவர்ஸ் வந்து கொடுக்கல, சில வாய்ஸ் ஓவர்ஸ் பேசல அப்படின்னா நீங்க ஈஸியா எடிட்டிங் சாஃப்ட்வேர்லயே இந்த வாய்ஸ் ட்ரைனிங் மூலியமா ஈஸியா பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு சூப்பரான ஃபீச்சர். நெக்ஸ்ட் ஃபீச்சர் வந்து பாத்தீங்கன்னா AI voice isolation. So இது வந்து பாத்தீங்கன்னா அடோபி பாட்காஸ்ட் அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. ஸோ அது வந்து ஒரு AI software. அதுல நம்மளோட பேடான ஆடியோவை போட்டு ஈஸியா நம்மளோட ஆடியோல இருக்க பேக்ரவுண்ட் நாய்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணிக்கலாம். பட் அதே ஃபீச்சர் வந்து இன்பில்ட் சாஃப்ட்வேர்லயே வந்திருக்கு. ஸோ இது ஒரு சூப்பரான விஷயம். இந்த AI voice ஐசோலேஷனை ஜஸ்ட் உங்களோட ஆடியோ கிளிப்பை கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் இதை எனேபிள் பண்ணாலே போதும். இப்போ உங்க ஆடியோல இருக்க பேக்ரவுண்ட் நாய்ஸ்லாம் ஈஸியா க்ளீன் அப் ஆயிடும். அண்ட் உங்களோட ஆடியோமே கொஞ்சம் கிளியரா இருக்கு. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஃபீச்சர். உங்ககிட்ட ஒரு பேடான மைக் இருக்கு, இல்ல நீங்க ரொம்ப கிரௌடட் ஏரியாலலாம் ஷூட் பண்றீங்க வீடியோஸ் அப்படின்னா இந்த ஃபீச்சரை வந்து செக் பண்ணி பாருங்க. ஸோ இதுக்கு அடுத்த AI ஃபீச்சரா வந்து பாத்தீங்கன்னா AI music ரீமிக்சர். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்க மியூசிக்ல இருக்க இன்ஸ்ட்ருமெண்டோட லெவல்ஸ்லாம் அட்ஜஸ்ட் பண்ணும். எக்ஸாம்பிளுக்கு உங்க ஆடியோல அதிகமா பேஸ் இருக்கு, ஸோ அந்த பேஸை மட்டும் கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னா அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி கிட்டாரோட சவுண்ட் வந்து டாமினண்டா இருக்கு அப்படின்னா அதை கம்மி பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு எந்த ஒரு மியூசிக்கும் வேணாம், வெறும் வோக்கல் மட்டும் வேணும் அப்படின்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் நீங்க மியூட் பண்ணிட்டு ஜஸ்ட் வோக்கலை மட்டும் நீங்க எனேபிள் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே ஒரு நல்ல ஃபீச்சர். ஜஸ்ட் நீங்க ஒரு மியூசிக் இல்ல வோக்கல் இதெல்லாம் வந்து செப்பரேட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா AI music editor. So இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க உங்களோட வீடியோக்கு ஏத்த மாதிரி லென்த்தான சாங்கை வந்து அட்ஜஸ்ட் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க அந்த சாங்கை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கட் பண்ணி ஸோ அதை ஜாயின் பண்ணி அதுக்கு சில டிரான்சிஷன்ஸ்லாம் போட்டு ஸோ இப்படி வந்து அந்த வீடியோக்கு ஏத்த மாதிரி நீங்க ஆடியோ வந்து மேட்ச் பண்ண பார்ப்பீங்க. பட் இந்த ஃபீச்சர்ல அது ரொம்பவே ஈஸி. ஜஸ்ட் இதுல இருக்க இந்த லைவ் டைமை மட்டும் நம்ம எனேபிள் பண்ணிட்டா போதும், நம்மளால ஈஸியா வந்து அந்த ஆடியோவை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட் அந்த ஆடியோ கிளிப்போட எண்டுக்கு போயிட்டு ஜஸ்ட் நீங்க ட்ரிம் பண்ணாலே போதும், உங்களோட வீடியோ அளவுக்கு அதை ட்ரிம் பண்ணாலே போதும். இப்போ அந்த ஆடியோ அந்த வீடியோக்கு ஏத்த மாதிரி மேட்ச் ஆயிடும். அதுவே கட் பண்ணி டிரான்சிஷன்ஸ் இதெல்லாமே ஆட் பண்ணி உங்களுக்கு ஆட்டோமேஷனா பண்ணிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க குயிக்கா ஒரு எடிட் பண்றீங்க அப்படின்னா இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஃபீச்சரா இருக்கும். ஸோ நெக்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா AI music beats. நீங்க வந்து அதிகமா இந்த பீட்டை மேட்ச் பண்ணி வீடியோ எடிட் பண்ணுவீங்க அப்படின்னா இந்த ஃபீச்சர் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு ட்ரைலர் கட் பண்றீங்க, ஒரு சாங் கட் பண்றீங்க, இல்ல ஒரு ஆல்பம் சாங் மாதிரி எடிட் பண்றீங்க, நீங்க சாங்கை வச்சு ஒரு வீடியோ எடிட்டிங் பண்றீங்க, இல்ல நீங்க ஒரு மியூசிக்கை வச்சு வீடியோ எடிட் பண்றீங்க அப்படின்னா இந்த ஃபீச்சர் உங்களுக்கு ரொம்ப தேவைப்படும். ஜஸ்ட் அந்த ஆடியோ கிளிப்ல நீங்க ரைட் கிளிக் பண்ணி ஷோ மியூசிக் பீட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ உங்களோட ஆடியோ ட்ராக்ல பாத்தீங்கன்னா அந்த ஆடியோல இருக்க பீட்ஸ்க்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு மார்க்கிங் வந்து நமக்கு தெரியும். ஸோ இந்த மார்க்கிங்க்கு ஏத்த மாதிரி நம்மளோட வீடியோ கிளிப்பை ஜஸ்ட் மேட்ச் பண்ணாலே போதும், நம்மளால ஈஸியா வந்து பீட்டுக்கு ஏத்த மாதிரி வீடியோ வந்து மேட்ச் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபீச்சர் பத்தி பார்க்க போறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா one of the best AI ஃபீச்சர்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து DaVinci Resolve அப்டேட்ல இந்த AI feature வந்து பாத்தீங்கன்னா ரிப்பிள் டெலீட் சைலன்ஸ். ஸோ இந்த ஃபீச்சர் வந்து நம்மளோட பாட்காஸ்ட் வீடியோ இல்ல கண்டென்ட் கிரியேஷன் வீடியோ, மோஸ்ட்லி இந்த டாக்கிங் ஹெட் வீடியோஸ் அப்படிலாம் இருக்கு அப்படின்னா இந்த ஃபீச்சரை நீங்க ஜஸ்ட் எனேபிள் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஒரு விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ இந்த விண்டோல சில ஸ்லைடர்ஸ் இருக்கும். இந்த 4 ஸ்லைடர்ஸை நீங்க ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணா போதும். நீங்க ஆடியோ பேசாத இடத்துல வந்து நீங்க கட் பண்ண நினைப்பீங்க. ஸோ அந்த கட்டிங் ப்ராசஸே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் போகும். அது வந்து ரொம்ப நேரம் ரஃப் கட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதை சிம்பிளிஃபை பண்றதுக்கு தான் இந்த ஃபீச்சர். ஸோ உங்க ஆடியோல இருக்க சைலண்டான ஏரியாவை இது கரெக்டா மார்க் பண்ணி கட் பண்ணும். ஸோ இந்த ஒர்க்கை நீங்க மேனுவலா பண்ணும் அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கும். ஏன்னா most of the content creation வீடியோல பாத்தீங்கன்னா தொடர்ந்து பேசுற மாதிரி இருக்காது. நம்ம ஆடியோஸ்ல நிறைய கேப்ஸ் இருக்கும். நம்ம கொஞ்ச நேரம் பேசுவோம், கொஞ்சம் கேப் இருக்கும், திருப்பி பேசுவோம். ஸோ இந்த கேப் ஏரியாவை கட் பண்றது பாத்தீங்கன்னா எடிட்டிங்ல ஒரு பெரிய ப்ராசஸ். ஸோ அந்த ப்ராசஸை நீங்க ஈஸியா சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம் இந்த வாட்டி. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மூத் கட் டிரான்சிஷன். ஸோ இந்த ஃபீச்சருமே வந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட் கிரியேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம வைக்கிற ஒவ்வொரு கட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜம்ப் இருக்கும். ஸோ அதான் வந்து ஜம்ப் கட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஜம்ப் கட்டை கொஞ்சம் ஸ்மூத் பண்றதுக்கு இந்த டிரான்சிஷன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஜஸ்ட் இந்த டிரான்சிஷன் அப்ளை பண்ணாலே போதும். ஸோ நம்ம வீடியோ பார்க்கும்போது இந்த கட்டு வச்சது வந்து நம்மளுக்கு அவ்வளவா தெரியாது. சடனா கட்டு வரும்போது ஒரு ஜெர்க் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து இதுல அவாய்ட் பண்ணலாம், செக் பண்ணி பாருங்க. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபீச்சர் வந்து ஆட் ஆயிருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நார்மல் வீடியோவை நீங்க ஸ்லோ மோஷன் ஆக்க விரும்புறீங்க அப்படின்னா இந்த ஃபீச்சர் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Because ஒரு ஜென்ரலான வீடியோ வந்து நம்ம ஸ்லோ மோஷன் ஆக்குறோம் அப்படின்னா நம்ம ஸ்லோ மோஷன் பண்ற அந்த வீடியோ பாத்தீங்கன்னா ரொம்பவே அந்த ஸ்மூத்னஸ் வந்து மிஸ் ஆகும். ஸோ அந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டெப் ஸ்டெப்பா மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இதான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜென்ரலான ஒரு வீடியோ வந்து ஸ்லோ மோஷன் பண்ணும்போது, பட் இதே வந்து நீங்க ஒரு 60 FPS video, 120 FPS video இல்ல 200 FPS video இந்த மாதிரி FPS related நீங்க எடுத்து அதை ஸ்லோ பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவா வந்து அந்த FPS drop வந்து இருக்காது. பட் நீங்க ஜென்ரலான வீடியோவே நீங்க ஸ்லோ மோஷன் பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபீச்சர் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த ஃபீச்சர் வந்து பாத்தீங்கன்னா AI speed warp. இது எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ உங்களோட ஜென்ரலான கிளிப்பை நீங்க ஆட் பண்ணிட்டு ஸோ அந்த கிளிப்பை செலக்ட் பண்ணிட்டு ரைட் சைடுல பாத்தீங்கன்னா ஸ்லோ மோஷன் செக்ஷன்ல ஆப்டிகல் ஃப்ளோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை எனேபிள் பண்ணிக்கோங்க. அது கீழ இருக்க செக்ஷன்ல பாத்தீங்கன்னா இந்த AI speed warp அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை எனேபிள் பண்ணிக்கோங்க. இப்போ உங்க வீடியோ பாத்தீங்கன்னா ரொம்பவே பெட்டரா இருக்கும் ஸ்லோ மோஷன் பண்ணும்போது. ஸோ இதெல்லாம் தான் வந்து பாத்தீங்கன்னா நியூ ஆட் ஆயிருக்க AI features. So இதுல உங்களுக்கு எந்த ஃபீச்சர் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ.